ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நான் என்ன டாபிக் பேச போகிறேன் அப்படின்னா, எந்த ஒரு ஒர்க்கையும் ரொம்ப அன்பாக நம்ம செஞ்சோன்னா அவுட்புட் கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது யார் சொல்லி நான் கேட்டேன் அப்படின்னா, நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா வனிதாக்கா தள்ளுவண்டி கடை நிறையா இன்டர்வியூ கொடுத்துருப்பாங்க. அந்த அக்கா வந்து சென்னை போயிட்டு கஷ்டப்பட்டு தள்ளுவண்டியில் சமையல் செஞ்சு ஃபேமிலியை ரன் பண்ணிகிட்ருக்காங்க அவங்க ஃபேமிலி. ஸோ அவங்க சமையல் வந்து ரொம்ப டேஸ்டியாக வெரைட்டியாக அவங்க முட்டை தோசை எல்லாம் செய்யும்போது எப்படின்னு கேட்கும்போது இன்டர்வியூவர் அவங்க சொல்லுவாங்க, வேறு ஒன்றும் இல்லைடா, எல்லாம் செய்யும்போது ஒரு பாசமாக அன்பாக நீங்கள் செஞ்சால் கண்டிப்பாக அவுட்புட் வந்து நல்லாயிருக்கும். நம்ம நிறையா தேங்காய் சேர்த்து இது பண்ணும்போது கொஞ்சம் பூண்டு வாயுவுக்கு நல்லதுன்ட்டு போட்டு, ஸோ ஒரு கேரிங்காக நம்ம செய்யும்போது அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்படியா அப்படின்ட்டு நானும் சமைக்கும்போது அது ஞாபகம் வச்சுப்பேன். ஸோ நம்ம சமைக்கிறது தான் நம்ம சாப்பிட போகிறாங்க வீட்டில் உள்ளவங்க. ஸோ இதெல்லாம் கரெக்டாக போடணும், ப்ரொபோஷ்னட்டாக மறந்துடக்கூடாது, எல்லாம் மறக்காமல் போட்டோமா, அது கரெக்டாக டேஸ்ட் வருதா சால்ட்டுக்கெலாம் அப்படின்னு நம்ம செக் பண்ணி, நமக்கு தான் ஏதோ இப்போ முடிக்கணும் டைம் அப்படிங்கிறதுக்கு பதிலாக இது எல்லாமே போட்டோமா டேஸ்ட்டு கரெக்டாக வருதாங்கிற ஒரு கான்சியஸோடு நீங்கள் அதை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அன்றைக்கி அந்த டிஷ் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது, ரொம்ப டேஸ்டியாக இருக்குது, திருப்தியாக இருக்குது, சாப்பாடு நல்லா அவுட்புட் வருது. ஸோ இது சாப்பாடுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் எல்லா ஜாபுக்குமே இதை நீங்கள் அப்ளிகபிள் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதே தான் கமலஹாசனும் சொல்லியிருப்பார் ஆக்டர். ஸோ கக்கூஸ் கழுவுற வேலையாக இருந்தாலும் அதை வந்து ஒரு இன்வால்மெண்ட்டோடு செய்யணும், செஞ்சதுன்னா அது அவுட்புட் நல்லாயிருக்கும்னு. ஸோ எந்த ஒரு ஜாபுக்கும் இது அப்ளிகபிள் ஆகும். ஸோ நான் வந்து இதை வந்து ஜஸ்ட் சமையலுக்கு மட்டும் இல்லை, ப்ரீவியஸாக வந்து இது டீச்சிங்க்கும் அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ டேட்டா ஸ்ட்ரக்சர்ஸ், ப்ரோக்ராமிங் இந்த மாதிரி பேப்பர்ஸ் தான் நிறைய எடுக்கிறது நான். ஸோ டேட்டா ஸ்ட்ரக்சர்லாம் நிறைய சர்ச்சிங், சார்ட்டிங் அல்காரிதம்லாம் வரும். அது வந்து அந்த மெர்ஜ் சார்ட்டெல்லாம் எந்த அளவுக்கு வந்து ரிகர்சிவில் உங்களுக்கு ஸ்ப்ளிட் ஆகுது, ஜாயின் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் ரிகர்சிவ் இது போகும்போது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சால் தான் ஸ்டூடெண்ட்ஸு கிளியராக சொல்லிக் கொடுக்க முடியும். ஸோ இது ரிகார்டிங் அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு ஒர்க் ஷாப் அட்டன் பண்ண போயிருந்தேன். அங்கே வந்து Abirami ma'am and doctor Vijayalakshmi ma'am தான் கோஆர்டினேட்டர். ஸோ அபிராமி மேம் சொன்னது இன்னும் ஞாபகம் இருக்குது. அவங்க சொன்னாங்க, நீங்கள் இதை மட்டும் தெளிவாக தரோவாக நீங்கள் வந்து சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் தான் வந்து குயின் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. அவங்க வந்து எந்த ஒரு ஜாபுக்கு போனாலும் அதோட அப்ளிகேஷன் இருக்கும்போது, ஸோ மேடம் இப்படி சொல்லி கொடுத்தாங்க, இந்த கான்செப்ட் இதுதான், நீங்கள் தான் அங்கே வந்து நிற்பீங்க, ஸோ அவ்வளோ இம்பார்ட்டண்டான கான்செப்ட்ஸ் இதெல்லாம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. கண்டிப்பாக அது ட்ரூ தான். ஸோ நம்ம வந்து அதை நல்லா ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு தரோவாக நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் முன்ன போய் டெலிவர் பண்ணும்போது, ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் முன்ன நாங்கள் எப்படி ஃபீல் ஆகும் அப்படின்னா, ஆஸ் if நம்ம தான் அவங்களுக்கு ஹீரோ ஹீரோயின் மாதிரி. ஸோ நம்ம கீழே தான் அவங்க கண்ட்ரோலில் பார்த்துட்ருப்பாங்க. நீங்கள் வந்து எலாபரேட் பண்ணும்போது தெளிவாக குழப்பம் இல்லாமல் நீங்கள் சொல்லிக் கொடுக்கும்போது அவங்களும் உங்கள் ஃப்ளோலேயே வந்துட்டு கிளியராக கேப்சர் பண்ணிப்பாங்க, நல்லா புரியும். ஸோ உங்களுக்கும் வந்து எதையும் குழப்பல, கிளியராக நம்ம கான்செப்ட் சொல்லி கொடுத்துட்டோங்கிற ஒரு நிம்மதியும் ஒரு சந்தோஷம். ப்ரிப்பரேஷனுக்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ணது அப்படிங்கிறது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் உங்களுக்கு கிடைக்கும் அந்த எண்ட் ஆஃப் the class. அவங்களும் அவங்களோட கரியரில் அந்த கான்செப்ட் யூஸ் பண்ணிப்பாங்க. அதே இது எக்ஸாமுக்கும் நான் வந்து அதே இது யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஏதோ ஒரு எக்ஸாம் இருக்குது, நம்ம ஜஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகிறோங்கிறத விட அது எப்படி பேட்டர்னில் இருக்கும், என்னென்ன டாபிக்ஸ்லாம் இருக்குது, இல்லை டெப்த்தானு ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நீங்கள் அதை அட்டன் பண்ணீங்கன்னு வைங்களேன், ஆஸ் if அவ்வளோ இன்வால்மெண்ட்டாக இருக்கும் அந்த 3 ஹவர்ஸ் டியூரேஷன். ஸோ நிறைய NPTEL course நான் பண்ணுவேன், எல்லா எப்போவுமே ட்விஸ்டடாக இருக்கும். ஸோ நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னு வைங்களேன், ப்ரிப்பேர் பண்ணலன்னா 1.5 மணி நேரமே போதும், ஏதோ முடிச்சுட்டு ஓடிடுவாங்க மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்லாம். ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா வந்து அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக அந்த கொஸ்டின் ஷூட் ஆகிறது புரியும். நீங்கள் சால்வ் பண்ணுறதுக்கு, ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு அந்த டைம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ஸ்கோருமே நல்லா கிடைக்குதும், உங்களுக்கு ரெக்கக்னைஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ எங்கெல்லாம் நான் அதை அப்ளை பண்ணி பார்த்துருக்கேன் அண்ட் அவுட்புட் ஃப்ரூட்ஃபுல்லாக இருந்திருக்குங்கிறத சொல்லியாச்சு. ஸோ இதை வந்து நீங்கள் எல்லா பிஸ்னஸ் எல்லா ஒர்க்குக்கும் நீங்கள் இதை அப்ளிகபிள் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்களே அதை பார்த்துருக்கலாம், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இங்கே வந்து பக்கத்தில் ஜெஸ்ஸு தம்பி கடை வச்சுருக்காங்க. அவங்க வந்து கடைக்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ண போகும்போது அவங்க வந்து கஸ்டமரை வந்து அந்த மாதிரி அப்ரோச் பண்ணுவாங்க ரொம்ப நல்லா. எவ்வளோ ஆச்சுப்பா அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து ஜஸ்ட் 50 ருபீஸ் தான்க்கா ஆச்சு, 490 தான்க்கா ஆச்சு, அதாவது 450, 480 இல்லை 50 அப்படின்னு சொல்லாமல் இவ்வளோதான் இவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ that இவ்வளோதானா, அப்போ குறை இருக்கிற 50 ரூபாய்க்கு எதுவும் வாங்கிடலாமோ அப்படிங்கிற மாதிரி கஸ்டமரானா நமக்கு ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அந்த கேரிங், அந்த கொடுக்குற அந்த ப்ராடக்ட் டெலிவரியுமே ஒரு கேரிங்காக ஒரு அப்ரோச்சிங்காக கஸ்டமர்கிட்ட நம்ம அதை கொடுக்கும்போது கஸ்டமர் வந்து ஒய் நாட்னு கூட வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கும். ஸோ இது எல்லா கைண்ட் ஆஃப் பிஸ்னஸுக்குமே நீங்கள் வந்து இந்த இதை அப்ளிகேபிள் பண்ணி பார்க்கலாம். ஸோ அன்பாக நமக்கு செய்கிற மாதிரியே நினச்சி நீங்கள் அதை ஃபீல் பண்ணி செஞ்சீங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக அதோட அவுட்புட்டும் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ஸோ முடிஞ்சால் அந்த வனிதா தள்ளுவண்டி கடை யூடியூப் சேனலோட வீடியோஸ் இன்டர்வியூஸும் பாருங்கள். அவங்களும் அவங்களோட ஹார்ட் ஒர்க்கை ரொம்ப நல்லா ஷேர் பண்ணியிருப்பாங்க. அண்ட் உங்களோட லைஃப்லேயும் இதை வந்து அப்ளிகபிள் பண்ணுங்கள். பண்ணியிருப்பீங்க நீங்கள் வந்து. ஏன்னா சின்ன சின்ன ஒர்க்ஸ், நம்ம ஆர்ட் ஒர்க்காக இருக்கட்டும், இல்லை நம்ம செய்கிற வேலைகளாக இருக்கட்டும், அதில் வந்து நம்ம கவனம் செலுத்தி மனசை செலுத்தி ஆழ்ந்து செஞ்சோன்னா அது வந்து ரொம்ப அழகாக வந்திருக்கும். அதே இது வந்து ஏதோ மைண்டில் ஒரு ஞாபகம் வச்சுக்கிட்டே இங்கே செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து அந்த அளவுக்கு குவாலிட்டி அவுட்புட் இருக்காது. ஸோ நம்ம இதை பண்ணுறோம், ஒரு பாத்திரம் விளக்கு ஜாபே நம்ம வந்து இந்த பண்ணுறோங்கும்போது அது இன்னும் கொஞ்சம் நல்லா தெளிவாக கிளியராக நல்லா க்ளீன் பண்ணுற மாதிரி நம்ம அவுட்புட் வந்திருக்கும். அதே இது நேரம் ஆகிட்டு இல்லை எதையோ கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு இப்போ முடிக்கணுங்கிற மாதிரி ஏன்னா தானான்னு செஞ்சீங்கன்னா அதோட அவுட்புட் அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ செய்கிற ஒர்க்கை ரொம்ப நல்லா அன்பாக கேரிங்காக பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவுட்புட் வந்து ரொம்ப நல்ல ரிசல்ட் தரும். பாய்.